ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஊசியில் நூல் கோர்க்கிறது நிறைய பேருக்கு சரியான சேலஞ்சுங்க. அது எப்படி ஈஸியாக கோர்க்கலாம், அதுக்கு ஒரு சின்ன டூல் இருக்குதுங்க. அது என்னங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது நூல் கோர்த்துட்டு ஹெம்மிங் பண்ணணும் இல்லைங்களா? ஹெம்மிங் பண்ணுறதும் அப்படி தான், ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரமே எடுத்துரும். அது ஈஸியான மெத்தட் ஒன்று இருக்குது, அதுவும் இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அஞ்சு கொக்கி வைப்போம் இல்லைங்களா, அந்த அஞ்சு கொக்கியும் எவ்வளோ ஈஸியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெம்மிங் ஊசியில் பார்த்தீங்கன்னா நூல் கோர்க்கிற ஓட்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அதில் பேக்ரவுண்டில் நம்ம ஒயிட் கலர் வச்சு பார்த்தா அந்த ஹோல் நல்லா தெரியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டார்க் கலர் வச்சு பார்க்கும்போது அந்த ஹோல் வந்து நல்லா தெரியும். அப்போ நம்ம நூல் கோர்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிட்டாலே கண்ணுக்கெல்லாம் சாலேஸ்வரம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ அந்த ஏஜில் இருக்கிறவங்க நூல் கோர்க்கறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப லேட்டும் ஆகும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக நூல் கோர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ வந்து டபுள் நூல் தான் கோர்க்கிறேன். எனக்கே சிரமமாக இருக்குதுங்க நூல் கோர்க்கறதுக்கு. அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன ஒரு டூல் வாங்கி வச்சுருக்குறேங்க, அதில் தான் நான் நூல் கோர்க்க போகிறேன். இப்போ இது வந்து ஒரு சின்ன டூல் தாங்க. இது வந்து பட்டன் ஹவுஸில் கிடைக்கும். இது வந்து அஞ்சு ரூபாய் என்னமோ தான் ஆகும். இதை வந்து நம்ம வாங்கிட்டு நூல் கோர்க்கறதுக்குன்னு கேட்டாலே பட்டன் ஹவுஸில் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ஊசியோட ஓட்டைக்குள்ளே இந்த கம்பியை உள்ளே வந்து சொருகுனா அது உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டால் பாருங்கள், நம்ம கையை எடுத்துட்டால் கூட அது அப்படியே நின்றுக்கும். இப்போ நம்ம அந்த ஊசியும் அந்த கம்பியும் அப்படியே பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம லெஃப்ட் சைடு நூல் அப்படியே கோர்த்துக்கலாங்க. அந்த டூல் விட்டோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற கம்பியில் நூலை கோர்த்துக்கலாம். நூலை கோர்த்துட்டு கொஞ்சம் தூரத்துக்கு இழுத்துக்கலாம். இழுத்துட்டு அப்படியே ஊசியை பிடிச்சிட்டு அந்த அந்த டூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன ரெண்டு விரலை பிடிச்சி அப்படியே இழுத்தோம்னா இந்த ஊசியோட ஓட்டைக்குள்ளேருந்து நூல் அப்படியே கோர்த்துட்டு வெளியில் வந்துருங்க. இந்த மெத்தடில் நூல் கோர்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக நூல் கோர்த்து வெளியில் வந்துடும். நான் இப்போ டபுள் நூல் போட்டு கோர்த்துட்டு நாட் போட்டுக்கிறேங்க. ஏன்னா நான் அடுத்தது ஹெம்மிங் பண்ண போகிறேன். ஹெம்மிங் எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஹெம்மிங் பண்ணுறது வந்து நான் எப்போவுமே கொக்கி வச்சுருப்பேன் இல்லைங்களா, அந்த சைடு இருந்து தான் நான் ஆரம்பிப்பேன். இப்போ அந்த சைடு வந்து நம்ம எப்போவுமே ஒரு கால் இன்ச் வெளியில் நீட்டுற மாதிரி விட்டுருப்போம், அதை உள்ளே மடித்து விட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து அடிச்சிருப்போம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக உள்ளே மடிச்சுக்கலாம். நம்ம படிமான தையல் போட்டிருக்கிறேன், அந்த படிமான தையல் உள்ளே போகிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக மடித்து விட்டுக்கலாங்க. இப்போ பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல துணி மட்டும்தான் வெளியில் தெரியணும். இந்த கிராஸ் பீஸ் வந்து மேலே தூக்குன மாதிரியே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அந்த கிராஸ் பீஸ் மேலே தெரியக்கூடாது. ஃபுல்லாக உள்ளே மடித்து விட்டுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இந்த நான் விரலை தள்ளி விடுறேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த அரை இன்ச் உள்ளே மடித்ததை ஊசியில் நல்லா உள்ளே தள்ளி விட்டுறலாம். அந்த பிசுறு வெளியில் நீட்டிகிட்டு இருக்காத மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாங்க.
அதாவது ஊசியை குத்தி நம்ம அந்த நூலை ரெண்டு சுற்று சுற்றி அப்படியே இழுத்தோம்னா நல்லா நாட் விழுந்த மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு குத்து குத்தி நம்ம நூலை சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அங்கே வந்து ஸ்ட்ராங் ஆயிரும், பிரியவே பிரியாது. அப்புறம் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ளவுஸோட பின்பக்கமாக அந்த கிராஸ் பீஸ் ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ தூரம் உங்களுக்கு அந்த விரல் ஸ்ட்ராங்காக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இப்போ ஊசி வந்து குத்திட்டு ஒரு அஞ்சு ஆறு இன்ச்சுக்கு நூல் வெளியில் தெரிகிற மாதிரி இழுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுல் நூல் இழுக்க வேண்டாம், ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச் அளவுக்கு நூலை இழுத்துட்டு நீங்கள் அப்படியே குத்தி குத்தி இழுத்துட்டு வாங்க. ஃபுல்லாக இழுக்காமல் அந்த அஞ்சு இன்ச் நூல் விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் இப்போ ஒரு ஆறு ஏழு தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தையல் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்போ இழுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு அஞ்சாறு தையல் போட்டுட்டேங்க. போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு போட்டு இப்போ வெளியில் இவ்வளோ நூல் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்ம அப்படியே இழுத்துக்கலாங்க. இழுக்கும்போது அந்த அஞ்சாறு தையலும் ஒன்றா உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு குத்து குத்தி ஃபுல் நூலை இழுக்கும்போது அது வந்து ஒரு சில நேரம் சிக்காயிரும். சிக்கானா அப்புறம் நம்ம நூல் கட் பண்ணிவிட்டு திருப்பி வேறு நூல் போட்டு கோர்த்து அப்புறமா நம்ம ஹெம்மிங் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நூல் போட்டு கோர்க்கும்போது சிக்கும் ஆகாது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் கோர்த்துக்கலாம். நிறைய கடைகளில் வந்து சிங்கிள் நூல் போட்டு தான் ஹெம்மிங் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே டபுள் நூல் போட்டு ஹெம்மிங் பண்ணி பழகுனதுனால இன்னுமே நான் வந்து டபுள் நூல் போட்டு தான் ஹெம்மிங் பண்ணுவேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிசுறும் அவ்வளோக்கா அந்த நூல் தெரியாது, ரொம்ப நீட்டாகவும் வரும். நம்ம அதே கலர் நூல் தானே போடுறோங்க, அதனால் உங்களுக்கு எந்த வித்தியாசமே தெரியாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி ஃபுல் ப்ளவுஸுமே ஹெம்மிங் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஹெம்மிங் பண்ணி முடிச்சிருந்தேன். நம்ம கொக்கி வைக்க போகிறோம். கொக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த லூப் வந்து நம்ம மிஷின்லேயே அடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எந்த இடத்துக்கு அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம இந்த மார்க்கிங் சாக்கை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். லூப் வந்து மெஷின்லேயே அடிக்கிறதுனால நமக்கு அதனோட வேலையும் மிச்சமாகும். இப்போ கொக்கி வைக்கிற இடத்த எடுத்துகிட்டு நம்ம அந்த லூப் வைக்கிற பீஸ் மேலே வச்சு பார்க்கலாம். கரெக்டாக எந்த இடத்துக்கெல்லாம் நம்ம கொக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த லூப்பில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதே இடத்துக்கு கொக்கி வைக்கிறதுக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சு லூப் வந்து மெஷினில் வச்சுருக்கோம், அதனால் அஞ்சு கொக்கி வைக்க போகிறோம். இப்போ அஞ்சு கொக்கிக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மார்க்கிங் சாக்கில் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது நீ கொக்கி தான் வைக்கணும். கொக்கிக்கும் எப்படி ஈஸியாக வைக்கலான்னு பார்க்கலாங்க. பட்டன் ஹவுஸ்லேயே நிறைய விதமான சைஸுக்கு ஊசிகள் இருக்குதுங்க. அதில் இந்த மாதிரி ஒரு குண்டான ஊசி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஊசி வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு நம்ம கொக்கி வைக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் நேராக அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு இப்படி சின்னதாக ஒரு குத்து குத்தி எடுங்க. குத்திட்டு நல்லா அந்த இடத்துக்கு ரெண்டு ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு கொக்கி வைக்க போகிறதுனால நம்ம அஞ்சு கொக்கிக்கும் நம்ம அந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் அந்த ஓட்டை வந்து பெருசாகும். இப்போ அஞ்சு கொக்கிக்கும் நம்ம இந்த மாதிரி விட்டு விட்டு குத்தி எடுத்துக்கலாம். குத்தி எடுக்கும்போது அந்த ஓட்டை வந்து பெருசாயிருங்களா, அப்போ உங்களுக்கு கொக்கி மாட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நல்லா கொஞ்சம் ஆட்டி ஆட்டி விட்டிங்கன்னா ஓட்டை பெருசாயிருங்க. இது வந்து காட்டன் துணி, அதனால நல்லாவே உங்களுக்கு ஈஸியாக ஓட்டை பெருசாயிரும். இந்த மாதிரி கு குத்தி எடுங்க. அந்த இடத்துக்கு இந்த ஊசி வந்து குண்டாக இருக்கும். ஊசி குண்டாக இருக்கிறதுனால ஹோல்ஸும் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கொக்கி எடுத்துக்கலாங்க. கொக்கி எடுத்து அப்படியே உல்ட்டா பண்ணிக்கோங்க. தலைகீழ திருப்பிட்டு அந்த முன்னாடி ஹோல்ஸில் விட்டு பின்னாடி ஹோல்ஸ் கொண்டு வந்து அப்படியே அந்த கொக்கியை திருப்பிக்கோங்க. திருப்பின்னு பாருங்கள், இப்போ நேராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஒரு கொக்கி எடுத்துக்கோங்க. அதை தலைகீழ பிடிச்சி அந்த கொக்கி இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரிவர்ஸில் உள்ளே விடுங்க. உள்ளே விட்டு பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே நீங்கள் திருப்பினீங்கன்னா நம்ம கொக்கி தைச்சா எந்த மாதிரி வருமோ அந்த ஷேப்புக்கு வந்துடும். இப்போ நான் வந்து ரெண்டு கொக்கி வச்சு உங்களுக்கு காமிச்சிட்டு இப்போ பாருங்கள், எல்லா கொக்கியும் நான் வச்சு முடிச்சிட்டேன். இனி இதுக்கு வந்து நூல் போட்டு நம்ம தைக்கணும். நூல் வந்து நான் டபுள் நூல் எடுத்து நாலாக போட்டுட்டேங்க. ஹெம்மிங்க்கு வந்து டபுள் நூல் எடுத்துங்க. கொக்கி வைக்கிறதுக்கு வந்து டபுள் நூல் எடுத்து அதை நாலாக பண்ணிட்டேன். ஹெம்மிங்க்கு வந்து டபுள் நூல் போட்டேங்க. கொக்கி வைக்கிறதுக்கு மட்டும் டபுளாக போட்டு அதை நாலாக பண்ணிட்டேன். கீழே வந்து நாட்டும் போட்டேங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் கொக்கி வச்சு தைக்கும்போது. கொக்கியில் கீழே அந்த ரெண்டு ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ரவுண்டை மட்டும் தைச்சா போதும். அதில் ஒரு மூணு குத்து குத்தி ஊசிக்கு மேலே நூலை ஒரு சுற்றி சுற்றி நம்ம அந்த ரெண்டு ரிங்குக்கும் மூணு மூணு தையல் போட்டுக்கலாங்க. மூணு மூணு தையல் போட்டுட்டு அப்புறம் ஒரு நாட் தையல் ஒன்று போட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த ரெண்டு ரிங்கு மாதிரி இருக்கிறது அதை மட்டும் தைச்சா போதும். இப்போ இந்த அஞ்சு கொக்கியும் நான் அதே மாதிரி தைச்சிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாட்டினது இந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த ஹோல்ஸ் போட்டுட்டு மாட்டினேன் பார்த்தீங்களா, கீழே மட்டும் பாருங்கள், இந்த ரெண்டு ரவுண்டு மட்டும்தான் நம்ம இப்போ தைக்கணும். அது பெரிய ஊசியில் ஓட்டை போட்டு கொக்கி மாட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ ஒரு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த ரெண்டு ரிங்கு மட்டும்தான் தனியாக இருக்கும். கொக்கி வந்து நம்ம துணியில் மாட்டிடுவோம். இந்த ரெண்டு ரிங்கை மட்டும் நம்ம இப்போ நூல் போட்டு அதை தைச்சா போதுங்க. இப்போ தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ குயிக்காகவும் தைச்சிடலாங்க. ஒரு ப்ளவுஸ் கூட சீக்கிரம் தைச்சிடலாம். ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு கொக்கி வச்சு லூப் பட்டி கட்டி ஹெம்மிங் பண்ணுறது தான் ரொம்ப டைம் ஆகுங்க. இந்த மாதிரி ஈஸியான மெத்தடெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டோம்னா ப்ளவுஸ் தைச்சி முடிச்சோடனே கையோடு நம்ம இந்த ஹெம்மிங் வேலை எல்லாமே முடிச்சிடலாங்க. அது இப்போ வந்து நம்ம லூப் கட்டுறது மிஷின்லேயே அடிச்சிடுறாங்களா, அப்புறம் ஹெம்மிங்கும் கொக்கி வைக்கிறது தாங்க. அதுவும் இந்த மாதிரி ஷார்ட் மெத்தடெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ஈஸி மெத்தடெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷனில் மேலே ஆளுங்கிறது வருங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ எல்லாத்தையுமே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.